கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார்.
ஆமாங்க.
அது மாதிரி சொன்னார் சார். என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கும்பம் ராசிபலன் மார்ச் 10, 2025. இன்று கும்பம் ராசிக்காரர்கள் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு நல்ல முன்னேற்றங்களை அடைவார்கள். தன வரவுகள் அதிகரிக்கும். அரசு வழி பலன்கள் கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவு தருவார்கள். சுபகாரியங்கள் கைகூடும். வாகன பயணங்கள் மூலம் நல்ல லாபம் காணலாம். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி அமைதியான சூழ்நிலை உருவாகும். விவேகத்துடன் முடிவெடுக்க வேண்டிய நாள். 1. எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். செயல்பாடுகளில் அதிக எரிசக்தி காணப்படும். தயங்காமல் தைரியமாக முடிவெடுக்கலாம். வேலை, தொழில், குடும்பம் அனைத்திலும் புது சிந்தனைகளுடன் செயல்படுவீர்கள். திட்டமிட்ட காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கலாம். 2. தனவரவுகள் சாதகமாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கடன் தொந்தரவுகள் குறையும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிதாக முதலீடு செய்வதற்கான நல்ல சூழ்நிலை உருவாகும். 3. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசு வேலை வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம். அரசு திட்டங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தொடர்புடைய அதிகாரிகளின் உதவியால் வேலைகள் எளிதாக முடியும். பெரியவர்களின் துணையால் அதிகாரப்பூர்வ அனுகூலங்கள் கிடைக்கும். 4. உறவினர்கள் வழி ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். உடன்பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். உறவினர்கள் வழியாக நன்மை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. 5. சுபகாரியங்கள் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்வுகள் நடத்த திட்டங்கள் உருவாகும். புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் ஒற்றுமை அதிகரிக்கும். 6. கால்நடை பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். விவசாயம், கால்நடை வளர்ப்பு, உணவுத்துறை போன்றவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். கால்நடை வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். புதிதாக இந்த துறையில் முதலீடு செய்ய விரும்புபவர்கள் முயற்சி செய்யலாம். 7. வாகன பயணங்களால் இலாபம் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டு தொடர்புகள் மேம்படும். வாகன வியாபாரம் தொடர்பாக லாபம் பெற வாய்ப்பு. சுற்றுலா பயணங்கள் மூலம் மனநிம்மதி கிடைக்கும். 8. மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். முன்னதாக இருந்த குழப்பமான சூழ்நிலைகள் தீரும். புதுவிதமான தெளிவுகள் கிடைக்கும்.
முன்னேற்றம் அடைய மனச்சோர்வு நீங்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் சாதகமான நாள், முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சதயம் முடிவுகள் கிடைக்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பூரட்டாதி குழப்பங்கள் நீங்கும், தெளிவாக செயல்படலாம். இன்று செய்ய வேண்டியவை. புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். அரசு தொடர்பான வேலைகளை முடிக்க முயற்சிக்கவும். உறவினர்கள், நண்பர்களுடன் நல்ல உறவை பேணுங்கள். பணச்சுமையை குறைக்க தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். சமயோசிதமான முடிவுகளை எடுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அதிக செலவு செய்ய வேண்டாம். கட்டுப்பாடற்ற உணவுகளை தவிர்க்கவும். பயனற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். முடிவுகளை தாமதிக்க வேண்டாம்.